தமிழர் வரலாறு இன்றைய தமிழ்நாட்டு எல்லைக்குள் முடிந்து விடுவதல்ல. தமிழர் வரலாறு இந்த உலகில் மாந்தரினம் தோன்றிய காலத்தில் தொடங்கியது. ஆம், உலகில் தோன்றிய முதல் மாந்தரினம் தமிழர். தமிழரின் தாயகமான குமரி கண்டத்திலும் இன்றைய தமிழ்நாட்டிலும் தான் உலகில் வாழும் ஏனைய மாந்தரினமும் தோன்றியிருக்கிறது. மனித இனம் தோன்றி பரிணமித்ததும் பல்லுயிர் பெருக்கம் நடந்ததும் தமிழ்நாட்டில்தான் என அகழ்வாராய்ச்சி குறிப்புகள் நிறுவுகிறது. மனித இனம் தோன்றியது ஆப்பிரிக்காவில்தான் என்று மேற்குலகம் ஒரு செய்தியை உலகிற்கு பரப்பியது. அதற்கு ஆதாரமாக அவர்கள் சொல்வது ஆப்பிரிக்காவில் கிடைத்த பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனித இனத்தின் எச்சங்கள். முப்பது லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழங்கற்கால மனித எச்சங்கள் அத்திரப்பாக்கம் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்திருக்கிறது. சென்னை அருகே அல்லிக்குளம் மலைத்தொடரில் பழங்கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இருபது குடியம் குகைகள் ஆங்கிலேயர் ஆட்சியில் British geologist Robert Bruce Foote என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. பின் இந்தியர்களின் ஆட்சியில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு தமிழர் வரலாறு பல லட்சம் ஆண்டுகள் பழமையானது என உணர்ந்ததும் இதனை வெளிக்கொணராமல் கிடப்பில் போட்டது. ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த படிமங்களான கக்காசியன், நீக்ராய்டு, ஆஸ்ட்ருஷ் மற்றும் மங்களாய்டு எலும்புக்கூடுகளும் கிடைத்திருக்கின்றது. சங்க காலத்திற்கு முன்பே உலகில் பல மாந்தர் இனக்குழுக்களுடன் தமிழர்கள் நட்புறவு கொண்டிருந்ததையும் அதன் காரணமாக அவர்கள் வருகை தந்ததையும் காட்டுகிறது. கிழக்கையும் மேற்கையும் தெற்கையும் வடக்கையும் இணைக்கும் கடல் நீரோட்ட மையப்பகுதியாகவும் நிலப்பகுதியாகவும் தமிழர் பகுதி இருந்திருக்கிறது. பூமியின் சுழற்சியால் உண்டாகும் மின்காந்த விசை அதிகமுள்ள பகுதிகள் நம் மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள். எனவே இயற்கையாகவே இந்த தமிழ் நிலப்பகுதியில் பல்லுயிர் பெருக்கமும் பரிணாம வளர்ச்சியும் நடந்திருக்கிறது. இயற்கையின் அடிப்படையில் வாழ்வியலை கொண்டிருந்த தமிழர்கள் சூரியனின் வலசலவு தென்சலவை வைத்தும், முழு நிலவு இருள் நிலவை வைத்தும், கோள்களின் தருணங்களை வைத்தும் அதன் அடிப்படையில் ஏற்படும் மாற்றங்களை கணக்கிட்டு காலத்தை வகுத்து அதற்கேற்ப வாழ்ந்தனர். நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நிலத்தை ஐந்தாகவும், காற்றை நான்காகவும், சுவையை ஆறாகவும், இசையை ஏழாகவும் தொகைப்படுத்தியும் வகைப்படுத்தியும் தமிழர் வைத்துள்ளனர். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் கற்றிருந்தனர். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் உலகில் ஆறு மொழிகளில் தமிழும் ஒன்று. உயர்தனி செம்மொழி என்று சொல்லப்படும் மொழிகள் அனைத்தும் தமிழுடன் தொடர்புடையது. கணிதம், அறிவியல், மருத்துவம், பொறியியல், வானவியல், புவியியல் என பல துறைகளில் சிறந்து விளங்கியுள்ளனர். நீர் மேலாண்மை, நில மேலாண்மை, கடல் மேலாண்மை கொண்டும் நிர்வகித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அமெரிக்கா மற்றும் பிரான்சின் நிதியுதவியால் குமரிக்கடலில் கடற்தள ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டது.
அல்ட்ராசோனிக் புரோபிங் எனப்படும் ஒளி சிமிக்கை அனுப்பி உளவு செய்யும் ஆய்வில் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரிக்கு தெற்கே இரண்டு கண்டங்கள் இருந்திருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். தென்பகுதி கடலடியில் நீண்ட மலைத்தொடர் ஒன்று இருப்பதை கண்டார்கள். உலகம் முழுவதும் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது தமிழ் ஊர் பெயர்கள் உள்ளது. கிரேக்கத்தை பாண்டிய மன்னன் ஆட்சி செய்ததற்கான சான்றுகள் உள்ளது. தொன்று தொட்டு உழவு தொழில் செய்யும் பல நாடுகளில் வாழும் பழமையான சமூகங்கள் பயன்படுத்தும் சொற்கள் எல்லாமே தமிழ். மெகஸ்தனிஸ் என்பவர் இந்தியாவில் பல இடங்களில் பயணங்களை மேற்கொண்டு இந்தியாவை பற்றிய இண்டிகா என்ற நூலை கிமு முன்னூத்தி பத்து வாக்கில் எழுதினார். அதில் நம் மூவேந்தர்களில் ஒருவரான பாண்டியர் பற்றியும் அகண்ட தமிழ் பேரரசு பற்றியும் சேரன் பற்றியும் தமிழர் கடல் வணிகம் பற்றியும் பல குறிப்புகள் காண கிடைக்கிறது. பாண்டியன் தோற்றுவித்த சாவக பேரரசு கிழக்காசியா வரை பரவியிருந்தது. திராவிட மொழி குடும்பம் என்று பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பின் ஆங்கிலேயர்கள் குறிப்பிட்ட மொழிகள் அனைத்துமே தமிழை மூலமாக கொண்டு உருவான மொழிகளாகும். திரையன் நாடு பற்றி சங்ககால பாடலில் குறிப்புகள் உள்ளது. திரைக்கடலை கடந்து மீண்டு வருவதால் திரைமீலர் என்ற பெயர் தமிழருக்கு வந்தது. திரைமீலர் பின்னாட்களில் திரமிழர் என்று மருவியது. இதனை பயன்படுத்தி திராவிடர் என்ற அடையாளத்தை தமிழர்கள் மேல் புகுத்தி இன்றும் அயலார் ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது. புகழ்பெற்ற வரலாற்று ஆய்வாளரான அலெக்ஸ் கொலியர் ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் பொதுவான மொழியே பேசப்பட்டது. அது மிகவும் வன்மையான மொழி. அந்த மொழிதான் தமிழ் என்கிறார். மேலும் அது மனிதர்களால் உருவாகியிருக்காது என்றும் கூறுகிறார். ஈராயிரம் ஆண்டுகள் ஆட்சியற்ற தமிழர்களின் அடிமை நிலை தமிழ் போல் ஒரு வன்மையான மொழிக்கு சொந்தக்காரர்களாய் இருக்க வாய்ப்பில்லை என அவரை எண்ண வைத்திருக்கிறது. இந்த உலகிற்கு நாகரிகம், பண்பாடு, அறிவியல், தொழில்நுட்பம் என எல்லாவற்றையும் சொல்லித்தந்த முன்னோடி தமிழரினம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகை ஒன்றுபடுத்தியது. அறத்தை போதித்தது. எல்லைகளை கொண்டிருந்த மாந்தர் குழுக்களை உலகமயப்படுத்தி முன்னேற்றியது தமிழரினம். தமிழை கொண்ட நாம் உலகையே நம் கைக்குள் கொண்டிருந்தோமே. அதே மரபு நம் தேகத்துள் பாயும் குருதியில் ஒவ்வொரு அணுக்களிலும் உள்ளதுதானே. உலகாண்ட தமிழரினம் முதலில் தன்னை ஆளட்டும், பின் உலகையும் ஆளும்.